வேலும் மயிலும் துணை. திருச்செந்தூர் திருப்புகழ். கன்றில் உருமானை வென்ற விழியாலே கஞ்ச முகை மேவு முலையாலே கங்குல் சேரி கேச மங்குல் குலையாமை கந்த மலர் சூடும் அதனாலே. கன்றில் உருமானை வென்ற விழியாலே கஞ்ச முகை மேவு முலையாலே கங்குல் செறி கேச மங்குல் குலையாமை கந்த மலர் சூடும் அதனாலே. நன்று பொருள் தீர வென்று விலை பேசி நம்ப விடு மாதருடனாடி நஞ்சு புசி தேரை அங்க மதுவாக நைந்து விடுவேனை அருள் பாராய். நன்று பொருள் தீர வென்று விலை பேசி நம்ப விடு மாதருடனாடி நஞ்சு புசி தேரை அங்க மதுவாக நைந்து விடுவேனை அருள் பாராய். குன்றி மணி போல்வ செங்கன் வரி போகி கொண்ட படம் வீசு மணி கூர்வாய் கொண்ட மயிலேறி அன்ற சூரர் சேனை கொன்ற குமரேச குருநாதா. குன்றி மணி போல்வ செங்கன் வரி போகி கொண்ட படம் வீசு மணி கூர்வாய் கொண்ட மயிலேறி அன்ற சூரர் சேனை கொன்ற குமரேச குருநாதா. மன்றல் கமழ் போக தெங்கு திரள் சோலை வண்டு படுவாவி புடை சோழ மந்தி நடமாடு செந்தி நகர் மேவு மைந்த அமரேச பெருமாளே. மன்றல் கமழ் போக தெங்கு திரள் சோலை வண்டு படுவாவி புடை சோழ மந்தி நடமாடு செந்தி நகர் மேவு மைந்த அமரேச பெருமாளே. மைந்த அமரேச பெருமாளே. வஞ்சத்துடனொரு நெஞ்சே பல நினை வஞ்சி கொடியிடை மடவாரும் வந்திப் புதல்வரும் அந்திக் கிளைஞரும் மண்டி கதறிடு வகை கூற. வஞ்சத்துடனொரு நெஞ்சீர் பல நினை வஞ்சி கொடியிடை மடவாரும் வந்திப் புதல்வரும் அந்திக் கிளைஞரும் அண்டி கதறிடு வகை கூற. அஞ்ச கலைப்படு பஞ்சி பழுவுடல் அங்கி கிரையென உடன்மேவ அண்டி பயமுற வென்றி சமன்வரும் அன்றை கடியினை தரவேணும். அஞ்ச கலைப்படு பஞ்சி புழுவுடல் அங்கி கிரையென உடன்மேவ அண்டி பயமுற வென்றி சமன் வரும் அன்றை கடியினை தரவேணும். கஞ்ச பிரமனை அங்கந் துயர் செய்து கன்றை சிறையிடு மயில் வீரா.
கண்டத் தான மொழி அண்டத் திருமயில் கண்டத் தழகிய திருமார்பா. கண்டொத் தனமொழி அண்டத் திருமயில் கண்டத் தழகிய திருமார்பா. செஞ்சொற் புலவர்கள் சங்கத் தமிழ்தெரி செந்திற் பதிநகர் உறைவோனே. செம்பொற் குலவட கொன்றைக் கடலிடை சிந்த பொரவள பெருமாளே. செஞ்சொற் புலவர்கள் சங்கத் தமிழ்தெரி செந்திற் பதிநகர் உறைவோனே. செம்பொற் குலவட கொன்றைக் கடலிடை சிந்த பொரவள பெருமாளே. சிந்த பொரவள பெருமாளே. விதி போலும் உந்த விதியாலும் இந்த நுதலாலும் ஒன்றி இளையோர்தம். விதி போலும் உந்த விழியாலும் இந்த நுதலாலும் ஒன்றி இளையோர்தம். விரிவான சிந்தை உருவாகி நொந்து விரல் வேறு சிந்தை வினையாலே. விரிவான சிந்தை உருவாகி நொந்து விரல் வேறு சிந்தை வினையாலே. இதமாகி இன்பம் அது போத உண்டு இனிதாலும் என்று மொழிமாதர். இதமாகி இன்பம் அது போத உண்டு இனிதாலும் என்று மொழிமாதர். இருளாய துன்பம் அருள் மாயை வந்து எனை ஈர்வதென்றும் ஒழியாதோ. இருளாய துன்பம் அருள் மாயை வந்து எனை ஈர்வதென்றும் ஒழியாதோ. மதிசூடி அண்டர் பதிவாழ மண்டி வருமாலமுண்டு விடையேறி. மதிசூடி அண்டர் பதிவாழ மண்டி வருமாலமுண்டு விடையேறி. மறவாத சிந்தை அடியார்கள் பங்கில் வரும் தேவ சம்பு தரும் பாலா. மறவாத சிந்தை அடியார்கள் பங்கில் வரும் தேவ சம்பு தரும் பாலா. அதிமாயம் ஒன்றி வரு சூரர் பொன்ற அயில்வேல் கொண்டன்று பொறும் வீர. அதிமாயம் ஒன்றி வரு சூரர் பொன்ற அயில்வேல் கொண்டன்று பொறும் வீர. அழகான செம்பொன்மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. அழகான செம்பொன்மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. விரல் மாறனைந்து மலர்வாழி சிந்த மிக வானில் இந்து வெயில் காய. மிதவாடை வந்து தழல் போல வென்ற வினை மாத தம் தம் வசை கோர.
விரல் மாறனைந்து மலர்வாளி சிந்த மிக வானில் இந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்று வினை மாதர் தம் தம் வசை கூற குறவானர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலையின் கண் அணி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. குறவானர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலையின் கண் அணி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாலா. மறிமானுகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாலா. மலை மாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா. மலை மாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலறிந்த அதிதீரா. அறிவால் அறிந்துன் இருத்தால் இறைஞ்சும் அடியாரிடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன்மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. அறிவால் அறிந்துன் திருத்தால் இறைஞ்சும் அடியாரிடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன்மயில் மேலமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. அலைவாயுகந்த பெருமாளே. தண்டை அணிவெண்டையும் கிண்கிணி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவேனின் தந்தையினை முன்பறிந்து இன்ப உரி கொண்டு நன் சந்தொடம் அணைந்து நின்றன்பு போல. தண்டை அணிவெண்டையும் கிண்கிணி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவேனின் தந்தையினை முன்பறிந்தின்ப உரி கொண்டு நன் சந்தடம் அணைந்து நின்றன்பு போல. கண்டுற கடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமல செங்கையும் சிந்துவேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர என்ற முன் சந்தியாவோம். கண்டுற கடம்புடன் சந்த மகுடங்களும் கஞ்சமல செங்கையும் சிந்துவேலும் கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர என்றன் முன் சந்தியாவோம். புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கி எழ வெங்கலம் கொண்ட போது பொன்கிரியென சிறந்தெங்கினும் வளர்ந்து முன் புண்டரிகர் தந்தையும் சிந்தை கூற.
புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கி எழ வெங்கலம் கொண்ட போதும் பொன்கிரி எனச் சிறந்த எங்கினும் வளர்ந்து முன் புண்டரிக தந்தையும் முன் சிந்தை கூற. கொண்ட நடனம் பதஞ் செந்தலிலும் என்றன் முன் கொஞ்சி நடனங்கொளும் கந்த வேலும். கொங்கை குர மங்கையின் சந்த மனமுண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கொண்ட நடனம் பதஞ் செந்திலும் முன்றன் முன் கொஞ்சி நடனங்கொளும் கந்த வேலே. கொங்கை குர மங்கையின் சந்த மனமுண்டிடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. ஓம் சரவணபவ.